என் கனவை விட திருமணம் முக்கியமில்லை. SJ சூர்யாவின் வைரலாகும் பதில். அடடா! வில்லன் கதாபாத்திரங்களில் ரசிகர்களை கவர்ந்த SJ சூர்யா ஏன் இன்னும் திருமணம் செய்து கொள்ளவில்லை தெரியுமா? வாலி படத்தில் இயக்குனராக அறிமுகமாகி வில்லனாக மெர்சல், இந்தியன் 2, ராயன் படங்களில் கலக்கிய சூர்யா தன் வாழ்க்கையில் இன்னொரு பெரிய கனவு இருப்பதா சொல்லியிருக்காரு. எம்ஜிஆர் மாதிரி ஒரு நாள் இந்திய கலைத்துறையில் உச்சத்தை தொட வேண்டும்னு சொல்லிட்டாரு. அதை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பதால் நான் திருமணம் செய்து கொள்ளவில்லை. இந்த நேர்மையான பதில் சமூக வலைதளங்களில் வேகமா பரவி வருது. இப்போ விக்ரம் படத்திலையும் கார்த்தியோட சர்தார் ரெண்டுலையும் நடிச்சிருக்கிறார். தென்னிந்திய சினிமாவில் தொடர்ந்து பல முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்து வருகிறார். ஆனா அவரோட உண்மையான கனவு இன்னும் பெருசு. என்ன நண்பர்களே, சூர்யாவின் கனவை பார்த்து வியக்கலாமா இல்ல விமர்சிக்கலாமா? ஒரு கலைஞனின் லட்சியத்துக்காக தனிப்பட்ட வாழ்க்கையை தியாகம் செய்வது சரியா? உங்கள் கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து வாருங்க.